Vijay Kaveri யோட லவ் ட்ராக் மட்டுமே கொண்டு போனால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வந்து Vijay கிட்ட, ஏங்க உங்களை விட்டு பிரிய மனசு இல்லாமல் தான் நான் வந்து அம்மா கிட்ட பொய் சொன்னேன். ஏன்னா டாக்டர் வந்துட்டு எதுவுமே சொல்லலை. நானாவே அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா இன்னும் ரெண்டு நாளைக்கு நான் தனியாக இருக்க சொல்லி டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
எப்
எப்படியோ Kaveri இன்னும் ரெண்டு நாள் உன் கூட இருக்க போகிறேன். அதை நினச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஒன்று, பயத்துலேயே இங்கே இருக்கிறதா இருக்கு. உங்க அம்மா அப்பா அப்பா வந்து கதவை தட்டி என்ன பண்றேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போறாங்கல்ல, நீங்க அதையெல்லாம் யோசிக்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம நாலு நாள் ஒன்னாதான் இருந்தோம், அதையே நம்ம தப்பிச்சிட்டோம். இப்போ இன்னும் ரெண்டு நாளைக்கு நம்மளால ஓட்ட முடியாதா? இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருப்போங்க. அந்த டைம்ல சாரதா வந்து வேகமா கதவை தட்டுறாங்க. அச்சோ நீங்க சொல்லி வாய் மூடல, அதுக்குள்ள பாருங்க எங்க அம்மா வந்து கதவு தட்டுறாங்க. என்ன வேணும்னு தெரியலையே, நான் போயிட்டு என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன், நீங்க கதவுக்கு பின்னாடி போயிட்டு ஒளிஞ்சுக்கோங்க.
ஏ
Kaveri, நான் இப்பதான் உங்க அத்தை கிட்ட பேசினேன். உங்க அத்தை என்ன சொன்னாங்கன்னா, அம்மா சரியாயிடுச்சுன்னா இனி எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்னு தான் சொன்னாங்க. டாக்டர் என்னடி சும்மா இன்னும் ரெண்டு நாளைக்கு வந்து இருக்க சொன்னாங்கன்னு சொல்ற அப்படின்னு சொன்னதும் Kaveri க்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம, அத்தை சொல்றதும் கரெக்டு தான்.
அம்மா
ஏன்னா அக்கா வந்து கன்சீவா இருக்கிறாள்ல, அதை நினைச்சு டாக்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க இன்னும் ரெண்டு நாளைக்கு நீங்க தனியா இருங்கன்னு சொல்லிட்டு. அதனாலதாம்மா நான் நம்ம வீட்டுக்கு வராம இங்க தனியாவே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டேன். சரி சரிடி, உனக்கு எப்பயும் போலயே நான் இங்கேயே சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன், நீ சாப்பிட்ரு சரியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Kaveri இருந்துக்கிட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க.
அந்த
அந்த டைம்ல Kaveri வந்து Vijay கையை பிடிச்சிட்டு, ஏங்க நீங்க என் கூட இருக்கிறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாங்க, எப்படியோ எங்க அம்மாவை சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு விட்டுட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது, பாருங்க உங்க கையிலயும் கொப்பளம் வந்திருக்கு, அச்சச்சோ அம்மா வந்துருச்சு போல, இதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன் என் கூட இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க
எங்க அம்மா சொல்றது கரெக்டு தான், அக்கா வந்து என் கூடவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தனியாவே இருக்க சொன்னாங்க.
இப்போ
இப்போ பாத்தீங்களா உங்களுக்கும் அம்மா வந்துருச்சு. சரி சரி இன்னும் ரெண்டு நாளைக்கு நீங்க இங்கே தானே இருப்பீங்க, நீங்க எப்படி என்னை கவனிச்சுக்கிட்டீங்களோ அதே மாதிரி நான் வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் ஜூஸ் ரெடி பண்ணி கொடுக்குறேன், நீங்க வந்து குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இருந்துக்கிட்டு, Kaveri என் உடம்ப நான் பார்த்துப்பேன் Kaveri, நீ எதுக்காகவும் கவலைப்படாத.
இல்லைங்க
இல்லைங்க நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நான் தான் உங்களை பார்த்துப்பேன், நீங்க ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடுங்க, எதுவா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. Kaveri வந்து Vijay கிட்ட போயிட்டு, ஏங்க ஆமா பசுபதி எங்கேயோ தேடி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போனீங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கும்போது Vijay வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அச்சச்சோ இந்த டைமும் வந்து பசுபதி எஸ்கேப் ஆயிட்டாங்களா, ச்சே நான் இந்த தடவை மாட்டிட்டா கண்டிப்பா நீங்க வெண்ணிலா விஷயத்துல ஏதோ ஒரு முடிவுக்கு வரும், நானும் உன் வீட்டுக்கே வந்துடலாம்னு நினைச்சேன்.
ஆனால் இப்போதாங்க திருப்பியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா அப்படின்ற மாதிரி இருக்குங்க. Kaveri, இவ்வளோ தூரம் நம்ம வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் லைஃப் லாங்காக ஒன்றா இருக்க போகிறோம். அப்புறம் உனக்கு சந்தோஷம் தானே, ஏன் இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற? Kaveri வந்து நிவின்க்கு கால் பண்ணிட்டு Vijay க்கு வந்து அம்மா போட்டிருக்கு, அதனால எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீ கொஞ்சம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. நிவின் இருந்துக்கிட்டு சரி Kaveri இப்போவே உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு வா தம்பி, என்ன திடீர்னு எங்க யமுனாவை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க அத்தை, இங்க ஒரு வேலை தனியா வந்தேன், சரி அப்படியே வீட்டில் வந்து உங்களை எல்லாம் பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஆமாங்க அத்தை, Kaveri எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Kaveri தான் பக்கத்து போர்ஷன்ல தான் இருக்கிறா, அவளுக்கு அம்மா வந்ததுலேருந்து தனியாவே தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரிங்க அத்தை நான் போயிட்டு Kaveri யை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நிவின் வந்துட்டு Kaveri நான் வேணா டாக்டர் வந்து அரேஞ்ச் பண்ணவா, Vijay வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு போல, நான் இப்போ எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது Vijay வந்து எழுந்திரிச்சிட்டு வாங்க நிவின் எப்ப வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. நிவின் இருந்துகிட்டு இப்பதான் Vijay வந்தேன், உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு Kaveri எனக்கு கால் பண்ணாலா, சரி அதுதான் வந்து பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஏன்
Kaveri சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமா, நான் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கவா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Kaveri இருந்துகிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நிவின், நான் வந்து மனசு கேட்காம தான் உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணேன். Vijay, பசுபதியை நம்ம தேடுற டைம்ல கரெக்டாக உங்களுக்கு வந்து அம்மா வந்துருச்சு, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நானும் குமரன் அண்ணாவும் விடாம அந்த பசுபதியை தேடுறோம், கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நாங்களே போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒப்படைச்சிட்டு உண்மை என்னங்கிறத நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், நீங்க வந்து ரெஸ்ட் எடுங்க, முக்கியமா போலீஸ் கண்ணில் மாட்டாம பார்த்து பத்திரமா இருங்க Vijay அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நிவின் வந்து அங்கேருந்து வெளியில போனதுக்கப்புறம் மனசு கேட்காம Vijay க்கு வந்து ஏதாவது ஒரு டாக்டர் அரேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் கூடிய சீக்கிரத்தில் சரியாக போயிடும், அதனால் நம்ம டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டு செக் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டாக்டர் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மாமி வந்து டாக்டரை பார்த்துட்டு, ஆமாம் டாக்டர்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அதான் Kaveri க்கும் அம்மா சரியா போச்சுன்னு Vijay நம்ம கிட்ட சொன்னாரு, அப்புறம் எதுக்கு டாக்டர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, சரி நம்ம இவர் பின்னாடியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கு பின்னாடியே போறாங்க. டாக்டர் வந்து உள்ள போனதுக்கப்புறம் மாமியும் உள்ள போயிட்டு Vijay யை பார்த்துட்டு, ஏன்டா அம்பி உனக்கு என்ன ஆச்சு, Kaveri கிட்ட இருந்து உனக்கும் அம்மா ஒட்டிக்கிச்சா? ஆமா மாமி, எனக்கு காய்ச்சல் வேற ஓவரா அடிக்குது, என்னால உடம்பே முடியல, அதுதான் நிவின் இப்பதான் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாரு, நான் டாக்டர் வந்து வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் நான் சில டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுக்குறேன், அது கரெக்டான டைம்ல போட்டுக்கோங்க, அப்பதான் அம்மா கூடிய சீக்கிரத்துல சரியா போகும், காய்ச்சலுமே வந்து கம்மியாகும் அப்படின்ற மாதிரி மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க. தாத்தா வந்து Vijay க்கு ஃபோன் பண்ணிட்டு, ஏன்பா Vijay இப்ப இருக்கிற நிலவரம் என்னாச்சு, என்ன அந்த பசுபதியை தேடி கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, இல்ல தாத்தா என் கையில சிக்குனா, ஆனா அங்கிருந்து தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏன்பா Vijay உன் குரலே ஒரு மாதிரி இருக்கு, டல்லா இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. Vijay இருந்துகிட்டு, இல்ல தாத்தா எனக்கு அம்மா வந்துருச்சா, உடம்பு வேற ரொம்ப முடியல, நீ இங்க கிளம்பி வா, நீ ஏன் தனியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க தாத்தா என் கூட Kaveri இருந்து என்னை பாத்துக்கிறா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இதை கேட்டதும் தாத்தாவுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். தாத்தா இருந்துகிட்டு நான் இப்பவே கிளம்பி வரேன், அப்பதான் என் மனசு ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பி போறாங்க. சாரதா வந்து தாத்தாவை பார்த்துட்டு வாங்க எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. குமரன் அவங்க அம்மா சாந்தி இருந்துகிட்டு, ஆமாங்க நீங்க எங்க இந்த பக்கம், ரொம்ப நாளாச்சு இந்த சைடே ஆளவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லைங்க அதுதான் Kaveri க்கு அம்மா வந்திருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேனா, அதனால பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். Kaveri வந்து பக்கத்து போர்ஷன்ல தாங்க இருக்கிறா, அதுதான் அம்மா சரியா போச்சு, இங்க வாடினா வரமாட்டேங்கிறா, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவேன்னு சொன்னா அப்படின்னு சொன்னதும் தாத்தா வந்து மனசுக்குள்ளேயே, இப்போ Kaveri வந்து விஜய்க்காக தான் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி பொய் சொல்லியிருக்கிறா போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, சரிங்க நான் Kaveri யை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
அப்
தாத்தா போயிட்டு கதவை தட்டின உடனே Kaveri இருந்துகிட்டு, திருப்பி எங்க அம்மா வந்துட்டாங்களா, இப்ப என்னங்க பண்றது, உங்களுக்கு வேற உடம்பு முடியல, நீங்க போய் ஒளிய சொன்னாலும் எனக்கே கஷ்டமாதாங்க இருக்கு, Kaveri நானு பாத்ரூம் எழுந்திருச்சு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் கதவை தாள் போட்டுக்கிறாங்க.
இரு
அந்த டைம்ல Kaveri வந்து கதவை ஓபன் பண்ணோடனே தாத்தா நிக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க.
தா
தாத்தா இருந்துகிட்டு, ஆமா Kaveri எங்க விஜயை காணோம் அப்படின்னு சொல்லும் போது, Vijay வந்து பாத்ரூம்ல இருக்கிறார் தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் Kaveri உன் உடம்பு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
தா
தாத்தா இருந்துகிட்டு, பாத்தியாமா Vijay வந்து உன்னைய அம்மா போட்டிருக்கப்ப எப்படி கவனிச்சுக்கிட்டான்ட்டு, தனக்கு வந்தாலும் பரவாயில்ல என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இப்ப பாத்தியா விஜய்க்கும் வந்து அம்மா வந்துருச்சு, இதுக்கு மேல நீ வந்து உங்க அம்மா கிட்ட பேசி விஜயோடவே வீட்டுக்கு வரத்துக்கு வழியை பாரு அப்படின்றாங்க.
இது.
Kaveri என்ன முடிவு பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனல்ல பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.